Welcome to my channel online astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக கேதுவை பற்றி பேசிட்டாங்க. இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, சூட்சும ரகசியங்கள் இருக்குன்னு கேது நிறைய இயங்குறாருன்னு நினைக்கிறேன். ஆக்டிவேட் ஆகிறார். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் போயிட்டுருக்கு? கேட்டையா? சரி சரி, கேட்டை 3ஆம் பதமாக 4ங்களா? ஆமாங்க. அதனால் வந்து நல்ல சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ இவங்களும் கேதுவை பற்றி தனபாக்கியம் கோவை மாவட்டத்துலேருந்து வந்து பேச வந்திருக்காங்க. இவங்க தான் வந்து பிரசாந்தையும் கூட்டிகிட்டு 2 பேர் வந்தாங்க. திடீர்னு, ஏன்னா பெயர் போடலை நம்மளுடைய இதில் பத்திரிக்கையில் 15 பேர் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 20 பேர் நம்ம கலந்துக்கிட்டு ஓரளவு சாப்பிட்டு திருப்தியாக இருந்துச்சு. நல்லா உணவு, நல்ல உணவு, நல்ல உணவு தானேங்க. சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருந்துச்சு. இப்போ கேதுவை பற்றி செவி மடித்து தூங்காமல் கேட்போம். உட்காருங்க.
போற்றியோ நமச்சிவாய் சிவாய நம. ஜோதிட அகில இந்திய பேரவை மகளிர் அணி தலைவி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களை உள்ளன்போடு போற்றுகிறேன். பிரபஞ்ச பேராற்றலுக்கும் பஞ்ச பூதங்களுக்கும் ஜோதிடம் என்னும் பொக்கிஷத்தை நமக்களித்த குருமார்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் நம் அவையை அலங்கரித்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். போற்றியோ நமச்சிவாய் சிவாய நம. கேது பகவான் சரணம். கேது பகவான் தசாண்டுகள் 7, எண் கணிதத்திலும் 7. ஓம் நாகத்துவாஜ வித்மகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயா. அஸ்வினி மகம் மூலம் அதிபதியே அல்லும் பகலும் அனைவரையும் காப்பவனே. வடமேற்கு திசையாவும் தெய்வீகம் நீதானே. பூமியின் வடதுருவ நிழலை கேதுவென்றும் தென் துருவ நிழலை ராகு என்றும் சொல்வாருண்டு. அவர்கள் சலனம் ஆண்டி கிளாக் வைஸ் என்ற வலமிருந்து இடமாக செல்லும் சலனமாக இருக்கிறது. மற்ற கிரகங்கள் இடமிருந்து வலமாக சுற்றி வரும்போது இவர்கள் மற்றும் வலமிருந்து இடமாக சுற்றி வருகிறார்கள். சூரிய சந்திரர்கள் மாறுவேட ஆள்மாறாட்ட குற்றத்தை மோகினிக்கு காட்டி கொடுத்ததன் காரணமாக ஆண்டுக்கொரு தடவை இவர்கள் 2 சூரிய கிரகணம் 2 சந்திர கிரகணம் வாயிலாக சூரிய சந்திரர்களை கிரண காலத்தின் போது 1.5 மணி நேரம் வரையில் அவர்கள் நிழல்களால் மறைத்து கொள்கிறார்கள்.
அவர்களுடைய நிழல்களால் மறைத்து கொள்கிறார்கள். கேது சந்திரன் ஒரு ராசியில் இருக்க அதற்கு சப்தமத்தில் சூரியன் ராகு இருந்தால் அது கேது கிறிஸ்த சந்திர கிரகணம் ஆகும். அது எப்படி ஆயினும் கிரணம் பிடிப்பதற்கு முன் 3 நாட்களும், கிரணம் பிடிக்கும் தினம் அதை அடுத்து 3 நாள்களும், கிரணம் பிடிக்கும் தினம் அதை அடுத்து 4 3 தினங்கள் சேர்த்து 7 தினங்கள் அபிசித்து காலமாகும். அதில் பிறந்த ஜாதகர் ஆசார ஆன்மீக அனுஷ்டானத்தில் மூழ்கி எழுவார். குருவும் சனியோடு சேர்ந்திருக்கின்ற நிலையில் மிகப்பெரிய உயர்நிலை ஞானத்தை கொடுப்பார். ராகுவை விட அதிக பலம் வாய்ந்தவர் கேது பகவான். நட்பு லக்கணங்களுக்கு செவ்வாயைப் போல செயல்படுவார். மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த 6 ராசிகளுக்கும் நன்மையே தருவார் கேது பகவான். உலகம் மட்டுமே உய்ய வேண்டும் என்ற உயர்வான குணமுடையவர் கேது பகவான். அதை போல கன்னி, விருச்சகம், கும்பம் 3 இடங்களில் கேது இருக்கும்போது நல்ல பலனையே கொடுப்பார். ராகு கேது சனியைப் போலவும் செயல்படுவார். தான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டின் அதிபதியைப் போலவே செயல்படுவார். சரராசிகளுக்கு வெளிநாடு அனுப்பி நல்ல பொருள் சேர்க்கையையும் கொடுப்பார் கேது பகவான். உருது பாஷையை தெலுங்கு பாஷைக்குரியவர், அந்நிய மொழி பேசக்கூடியவர். எவர் ஒருவர் கேது திசையில் இருக்கிறாரோ சுபத்துவம் வாய்ந்த சூட்சம அமைப்பு, ஒழுக்கமான செயல், ஆன்மீக எண்ணங்கள், வளமான வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். முதன்மை பலம் கொண்டவர் கேது பகவான். உயர்நிலை ஞானத்தை கொடுத்து உன்னத நிலையை அடையச் செய்வார். வருபவர்கள் பார்வையிலே வைடூரிய மணியாய் நீ ஒளிர்வாயே. ஞானவதனை நாதனே ஞானம் சேர்க்க தோஷம் நீக்க ஞானக்காரகா தேவ தேவனே நாகரூபனே கேது பகவானே கேளாமல் அள்ளி தருபவனே நான்முகனை தேவன் என போற்றுகின்ற நாதனே. நாங்கள் பல நிறத்தில் ஆடைகள் அணிந்தோம், பாசமான கேதுவை பக்தியோடு பணிந்தோம். நாங்கள் பல நிறத்தில் ஆடைகள் அணிந்தோம், பாசமான கேதுவை பக்தியோடு பணிந்தோம். சிங்கமும் கழுகும் வாகனமாய் கொண்டவனே, சித்திரலேகா என்ற அழகான மனைவியை இடபாகம் கொண்டவனே, சர்வகேது நாதா சர்வ வல்லமை தருவாய். கேது பகவானே கேட்கும் வரம் அருள்வாய். உச்ச ஞானத்துக்கு சொந்தக்காரரே உள்ளன்போடு போற்றுவோம். கேது பகவானின் அதிதேவதை சித்திரகுப்தன். காஞ்சிபுரம் பஸ் நிலையம் அருகில் உள்ளது. அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தால் உங்கள் குறைகள் யாவும் நிச்சயம் நீங்கிவிடும், சுபிட்சம் உண்டாகும். போற்றியோ நமச்சிவாய் சிவாய் நம. இந்த வாய்ப்பை எனக்களித்த மகளிரணி தலைவி கிருஷ்ணவேணி மேடம் அவர்களுக்கு என் உள்ளம்மா கனிந்த ஒரு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். போற்றியோ நமச்சிவாய் சிவாய நம. என் பேர் தனபாக்கியங்க. என்னோடய மொபைல் நம்பர் 9150637963ங்க. Thank you, all the best.
இருங்கம்மா இருங்கம்மா. மிக சிறப்பான கேதுவை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சிற்றுரை கொடுத்துட்டாங்க. ஞான மார்க்கமாக சிவனடியார் உத்ராட்ச போட்டிருக்காங்க. உளவார பணி மற்றும் ஜோதிட இதுக்கெல்லாம் வந்து எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க மேடம்னு சொல்லுவாங்க. ரொம்ப அன்புள்ளம் கொண்டவங்க, நட்புள்ளமும் கொண்டவங்க. எந்த ஒரு ப்ரோக்ராம் இருந்தால் மேடம் நான் வரேன் அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட நல்ல நட்புக்கெல்லாம் நம்ம சம்பாதிக்கணும். ஸோ தனபாக்கியம் அவர்களுக்கு கௌரவிக்கும் பொருட்டு ராஜாத்தி அவர்கள் பொன்னாடை போத்துவாங்க. அதே போல் கவிதா சக்திவேல் திருப்பூர், அவங்க எப்பயுமே விதைப்பந்து தயாரித்து கொடுப்பாங்க. நம்மளுடைய 3 ஆண்டுகளாக செஞ்சிட்ருக்காங்க, மாநாட்டுக்கும் சரி கருத்தரங்குக்கும் சரி. ஸோ இந்த விதைப்பந்து வந்து நிறைய.